புதுடெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah முன்னிலையில் மத்திய அரசு, திரிபுரா அரசு மற்றும் திரிபுரா மோத்தா என்று பிரபலமாக அழைக்கப்படும் உள்நாட்டு முற்போக்கு பிராந்திய கூட்டணி மற்றும் சம்பந்தப்பட்ட பிற தரப்பினரிடையே முத்தரப்பு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் திரிபுராவின் பழங்குடி மக்களின் வரலாறு, நிலம் மற்றும் அரசியல் உரிமைகள், பொருளாதார வளர்ச்சி, அடையாளம், கலாச்சாரம் மற்றும் மொழி தொடர்பான அனைத்து பிரச்சினைகளையும் சமூகமாக தீர்க்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இதனுடன் நல்ல தீர்வை உறுதி செய்வதற்காக ஒரு கூட்டு பணிக்குழுவை அமைக்கவும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amit shah, திரிபுராவுக்கு இன்று ஒரு வரலாற்று நாள் என்று கூறினார். வரலாற்றை யாராலும் மாற்ற முடியாது என்றும், ஆனால் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேற முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான கனவை நினைவாக்குவதில் திரிபுரா தனது பங்களிப்பை வழங்க உறுதி பூண்டுள்ளது என்று அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் வன்முறையற்ற வடகிழக்கு என்ற தொலைநோக்கு பார்வைக்கு வடிவம் கொடுக்க உள்துறை அமைச்சகம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடி அரசின் பல்வேறு ஒப்பந்தங்கள் காரணமாக சுமார் 10,000 பேர் ஆயுதங்களை துறந்து பொது நீரோட்டத்தில் இணைந்துள்ளனர் என்றும், இதன் விளைவாக வளர்ச்சிக்கான சூழல் உருவாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். வடகிழக்கு பகுதியில் எல்லைகள், அடையாளம், மொழி மற்றும் கலாச்சாரம் தொடர்பான 11 வெவ்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் அமைதியை நிலைநாட்ட மத்திய அரசு பணியாற்றியுள்ளது என்று அவர் கூறினார். இன்றைய ஒப்பந்தத்தின் மூலம் திரிபுரா சர்ச்சைகள் இல்லாத திரிபுராவாக மாறும் என்று amit shah தெரிவித்தார். இப்போது உரிமைகளுக்காக போராட வேண்டியதில்லை என்றும், அனைவரின் உரிமைகளையும் பாதுகாக்கும் ஒரு அமைப்பை உருவாக்க மத்திய அரசு முன் வந்துள்ளது என்றும் அவர் கூறினார்.